Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் த்ரீ வெப்ப இயற்பியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கூற்றும் காரணமும் அந்த செக்ஷனில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனையடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றில் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. இதில் வந்து ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோர் ஆப்ஷன்ஸில் வந்து எந்த எது வந்து கரெக்டான ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த கூற்று காரணம். ஸோ அதை ரீட் பண்ணி இந்த ஃபோர் ஆப்ஷனில் எது வந்து கரெக்டான ஆன்சர், அந்த அந்த கூற்று காரணத்துக்குள்ளே கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து எழுதணும். இதில் வந்து டூ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆப்ஷன் ரீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஆப்ஷனில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. செகண்ட் ஆப்ஷன் என்னென்னா, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. நெக்ஸ்ட் தேர்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியல்ல. இதுதான் third option. Next fourth option என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது. இப்போ வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்ணுவோம். ஃபஸ்ட் கொஸ்டினில் கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு உலோகத்தின் ஒரு முனையில் வெப்பப்படுத்தும் போது மற்றொரு முனையும் வெப்பமடையும். ஒரு உலோகத்தின் ஒரு முனையில் வெப்பப்படுத்தும் போது மற்றொரு முனையும் வெப்பமடையும். இந்த கூற்று வந்து சரி. நெக்ஸ்ட் காரணம் என்ன கொடுத்துருக்காங்க? அந்த ஃபஸ்ட் கொஸ்டினில் உள்ள இதில் உள்ள காரணம், வெப்ப ஆற்றலானது வெப்பநிலை குறைவாக உள்ள பகுதியிலிருந்து வெப்பநிலை அதிகமாக உள்ள பகுதிக்கு பரவும். இது வந்து தவறானது. ஏற்கனவே நமக்கு தெரியும், அப்படி தானே? வெப்பநிலை வந்து எப்போவுமே அதிகமாக உள்ள பகுதியிலிருந்து தான் குறைவான உள்ள பகுதிக்கு பரவும். அப்போ இந்த காரணம் வந்து தவறு. வெப்ப ஆற்றலானது வெப்பநிலை குறைவாக உள்ள பகுதியிலிருந்து வெப்பநிலை அதிகமாக உள்ள பகுதிக்கு பரவும். இது வந்து தவறு. காரணம் வந்து தவறு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? எந்த ஆப்ஷன் வரும்னா, கூற்று வந்து சரியானது, காரணம் வந்து தவறானது. ஸோ அது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா, ஈங்கிற ஆப்ஷனில் இருக்குது. கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியில்லை. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, திட மற்றும் திரவ பொருட்களை விட வாயு பொருட்கள் அதிக அமுக்கத்திற்கு உட்படும். இது வந்து சரி. இந்த கூற்று திட மற்றும் திரவ பொருட்களை விட வாயு பொருட்கள் அதிக அமுக்கத்திற்கு உட்படும், சரியான கூற்று இது. இப்போ இது வந்து சரி. நெக்ஸ்ட் காரணம் என்ன கொடுத்துருக்காங்க? அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள தொலைவு ஒப்பிடத்தகுந்த வகையில் அதிகம். அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள தொலைவு ஒப்பிடத்தகுந்த வகையில் அதிகம். இதுவும் சரிதான்.
ஸோ இப்போ ரெண்டு சரியாக இருந்ததுன்னா இந்த காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரிலேட் ரிலேட் பண்ணி பார்க்கணும். சரியான விளக்கத்தை கொடுக்குது. இந்த காரணம் வந்து இந்த கூற்றுக்கு வந்து சரியானது. ஸோ இப்போ என்ன ஆப்ஷன் வரும்னா ஆங்கிற ஆப்ஷன் வரும். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர், செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஸோ அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. ஆங்கிற ஆப்ஷன் கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் த்ரீல உள்ள கூற்றும் காரணம் அந்த பார்ட்டில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.